உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நாம் என்ன பாடல் பற்றி பார்க்க போகிறோம் என்றால், இந்த பாடல் பெரும்பாலும் அனைவரும் மீண்டும் மீண்டும் கேட்க தோணுகின்ற பாடல்கள் ஒன்றாகத்தான் அமையும். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு ஆர் சுந்தரராஜனின் இயக்கத்தில் விஜயகாந்த், ரேவதி, பரிமளம், கவுண்டமணி, செந்தில் ஆகியோர் நடித்து இசைஞானி இளையராஜாவின் இசையில் வெளிவந்த வைதேகி காத்திருந்தாள் என்ற திரைப்படத்தில் இடம்பெற்ற பாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். காதலியிடம் தான் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய இருப்பதாக கூறி தான் விரும்பிய பெண்ணின் புகைப்படத்தை வைத்துக்கொண்டே அந்த காதலியுடன் விளையாட்டாக குறும்புத்தனம் செய்கிறார். ஆனால் காதலியோ உண்மையிலேயே தான் விரும்பிய வேறொரு பெண்ணை தான் திருமணம் செய்ய போகிறா போகிறார் என்று எண்ணி அந்த புகைப்படத்தை பார்க்காமல் அந்த புகைப்படத்தை பார்க்காமலே தவறான முடிவு எடுத்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொள்கிறார். இதனால் பெரும் கவலையுற்ற கதாநாயகன் அவளுடைய இழப்பை தாங்காமல் வேறு திருமணமும் செய்து கொள்ளாமல் வாழ்க்கையை கழிப்பதனுடைய வலியினை கூறுவதாக இந்த பாடல் அமைகின்றது. அந்த வகையில் இந்த பாடல் பற்றி: கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. தத்தித்தவளும் தங்கச்சிமிழே, பொங்கிப் பெருகும் சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம், யாரோடு இங்கு எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணே நான் வாங்கு மூச்சு, வாழ்ந்தாக வேண்டும் வா வா கண்ணே, ராசாத்தி உன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது என இப்பாடல் இடம்பெற்றிருக்கும். இப்பாடலில் ஐந்து நிமிடங்களிலுடையதாக காணப்படும். பி ஜெயச்சந்திரனுடைய குரலிலே இப்பாடல் இடம்பெற்றிருக்கும். இப்பாடலில் ஒரு நிமிடம் பன்னிரண்டு செகண்ட் தொடங்கி ஒரு நிமிடம் நாற்பது வினாடி வரை இடம்பெறும் இசையானது மேலும் அந்த அந்த கதாநாயகனின் வலியை உணர்த்துவதாக காண. யாருக்கெல்லாம் இந்த பாட்டு ஒரு ஒரு அருமருந்தாக இருக்குமெண்டா, காதலில் தோல்வியுற்று இருப்பவர்களுக்கும், காதலில் சேராமல் ஒரு தலையாக காதலோடு ஒருவர் நினைவோடு வாழ்பவர்களுக்கும், ஒருவரின் இழப்பு பிரிவு இனால் ஒருவரின் இழப்பு பிரிவு போன்றவற்றை நினைத்து வருந்துபவர்களுக்கும் பி ஜெயச்சந்திரனின் குரலில் ஒலிக்கும் இந்த பாடல் அருமருந்தாகும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. பதிவு தொடர்ந்தும் மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும் பாடல்கள் பற்றி பதிவுகளோடு இணைந்திருப்பதற்கு எனது யூடியூப் தளத்தினை சப் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.